அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவு. இன்று வந்திருக்கக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதி, மாதமும் 1, தேதியும் 1. இன்றைக்கி நம்ம மதியானம் 1 மணிக்கு செய்ய போகின்ற மிக அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி தேவதை வசிய நாள். எப்பயுமே மாத தொடக்கமாக இருக்கட்டும், வருட தொடக்கமாக இருக்கட்டும், நம்ம செய்ய போகின்ற எந்த ஒரு விஷயமே நமக்கு கண்டிப்பாக நன்மையில் தான் முடியும். ஏன்னா நம்ம நல்ல செயல்களை மட்டும்தான் அந்த மாதத்துடைய தொடக்கத்திலையும் வருடத்துடைய தொடக்கத்திலையும் நம்ம நினச்சோன்னா நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை சுற்றி எப்பயுமே நல்ல தேவதைகள் வந்து, அதாவது பாசிட்டிவ் ஆரான்னு கூட சொல்லலாம். அப்படி நல்ல தேவதைகள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி நம்ம எந்த விஷயத்தை பேசினாலுமே அந்த தேவதைகள் நம்மக்கிட்ட சதாப்து அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். அப்படி சொல்கிறப்ப நம்ம என்ன நினச்சிருக்கோமோ அது அப்படியே நடக்கும். அதனால தான் வந்து நம்ம வந்து வீட்டில் எப்பயுமே நல்லதை மட்டும் தான் பேசணும், கெட்ட விஷயங்கள் பேசக்கூடாது. எதிர்மறை வார்த்தைகள், இந்த கோவப்படுறது, இது மாதிரியான கெட்ட வார்த்தைகள் அப்படிலாம் எதுவுமே பேசாமல் வீட்டுக்குள்ளே, அதுவும் குறிப்பாக குழந்தைங்க கிட்ட வீட்டில் நம்ம வந்து நல்ல வார்த்தைகள் நம்ம பேச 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 அது அப்படியே நடக்கட்டும். அப்படி சதாப்து சதாப்துங்கிற அந்த ஒரு இதானது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான இந்த ஒரு நாளில் நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது நம்முடைய வாழ்க்கை வந்து, அதாவது இந்த 2025 நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், நல்ல மாறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டான இன்றைக்கி ஸ்பெஷல் நாளில் நம்முடைய சேனலில் நம்ம நேற்றுக்கே வந்து 2 வீடியோ போட்டிருந்தோம். அதாவது இந்த புத்தாண்டு நாள் அன்னைக்கு நம்ம வந்து காலையில் சொல்லக்கூடிய மந்திர வார்த்தைகளாக இருக்கட்டும், வீட்டில் ஏற்றுகின்ற தீபங்கள், குளிக்கின்ற தண்ணீரில் வந்து சில விஷயங்கள் வந்து தனாகர்ஷண பொருட்கள் அப்படி கலந்துட்டு நம்ம குளிச்சோன்னா குடும்பத்துக்கு நல்லது, நமக்கும் இருக்கக்கூடிய பீடைகள் இது எல்லாம் விலகும்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். பார்க்காத தோழர்கள் தோழிகள் கண்டிப்பாக அந்த பதிவை போய் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி போட்டிருந்த அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப அற்புதமான அந்த 24 நிமிடங்கள் இன்றைக்கி வந்திருக்குங்க. இன்றைக்கி ராத்திரி நிறைய பேருக்கு அதில் சந்தேகம் இருக்குது, நேற்றுக்கு ராத்திரியா இன்றைக்கி ராத்திரியான்னு. இன்றைக்கி ஜனவரி 1ஆம் தேதி ராத்திரி வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. நிறைய பேருக்கு அபிஜித் முகூர்த்தத்துக்கும் அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது நமக்கு டெய்லி வரக்கூடிய அந்த மதியானத்தில் 11:45லேருந்து 12:15 மணி வரைக்கும் உள்ளது தான் அபிஜித் முகூர்த்தம். அது டெய்லி இருக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது மாதத்துக்கு ஒரு முறை 24 நிமிஷம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் இந்த கோல்டன் ஹவர்ஸில் நம்ம வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு நம்ம வந்து சொல்லப்போகின்ற அந்த ஒரு மந்திரங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் வந்து மனசுக்குள்ளே 3 தடவை சொல்லிட்டு உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் என்ன நினச்சி வேண்டினாலும் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து 200% உண்மையான ஒரு ரிசல்ட்டு. இப்போ நிறைய பேருக்கு அதில் பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறதுன்ட்டு, நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சாமி ரூம் மட்டும் போக வேணாம், மந்திரம் சொல்ல வேணாம். அந்த 24 நிமிஷத்தில் நீங்கள் வெளியில் இருந்துகிட்டே கூட உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வேணுமோ ஆத்மார்த்தமாக பகவான் கிருஷ்ணனை நினச்சி நம்ம வேண்டி கேட்டுக்கிட்டால் கண்டிப்பாக நடக்கும். அதனால் அந்த பதிவை பார்க்க நீங்கள் தவறிட்டீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ராத்திரியில் தான் வரக்கூடிய நேரம். அதனால் எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. அப்படி இன்றைக்கி எல்லாமே நமக்கு ஸ்பெஷல் டேயாக வந்துருச்சு பாருங்கள். ஜனவரி 1ஆம் தேதி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த தேவதை வசிய நாளில் இன்றைக்கி மதியானம் வந்திருக்கக்கூடிய அந்த 1 மணிலேருந்து 1:11 PM இப்போ இந்த ஒரு முக்கியமான நேரம், இந்த ஒரு நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், இந்த 11 நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ உங்களுடைய பண தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி நம்ம வேண்டி கேட்டுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு நேரமானது நமக்கு வந்து ஒரு தேவதை நேரம் சொல்லி கணக்கிட்டுருக்காங்க. அதாவது நம்ம இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கேட்டு அது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏஞ்சல்ஸ் தேவதைகளுடைய அருளால் அது நமக்கு இமீடியட்டாக அந்த மாதமே உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த விஷயமானது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான வேண்டுதல் நம்ம எப்படி வைக்கணும்னு கேட்டால் இதற்கு எந்தவித விதிவிலக்கும் கிடையாது. பீரியட்ஸ் ப்ராப்ளமா இல்லை நான்வெஜ் சாப்பிட்ருக்கலாமா, வேறு ஏதாவது தீட்டுகளா, அப்படி குளிக்கவே இல்லை, அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி என்னவாக இருந்தாலும் நியூ இயருக்கு நம்ம எல்லாருமே நம்ம நல்லா ஃப்ரெஷ் மைண்டோட ஃப்ரெஷ்ஷாக குளித்து நம்மளுடைய நிறைய பேர் வீட்டில் காலையில் பூஜைகள் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் உங்களால் பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சவங்க அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சு பண்ணலாம். அப்படி இல்லை நாங்கள் வந்து ஹாலில் உட்காந்து பண்ணலாமா, ரூமில் உட்காந்து பண்ணலாமா, எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து பண்ணலாம். இதற்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பிரியாணி இலை தான் வேணும். பிரியாணி இலையில் நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஒரே ஒரு எண்ணம், உங்களுக்கு வந்து ஒரு பணம் எவ்வளோ வேணும், அதாவது பாசிட்டிவான வார்த்தைகள் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் வந்து அந்த 1 மணிலேருந்து 1:11க்குள்ளே நீங்கள் வந்து மனசில் நினச்சி நீங்கள் எழுதிடணும். அந்த ஒரு 11 நிமிஷம் அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நமக்கு நடந்தால் எப்படி இருக்குங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து கற்பனை பண்ணி அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். இதுதான் இந்த வந்து யூனிவர்ஸோட லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய மெத்தடு. அப்படி நீங்கள் இந்த பிரியாணி இலையை மட்டும் எழுதிட்டு 1:11க்கு அப்புறமேட்டு நீங்கள் மனசில் உங்களுக்கு இந்த வேண்டுதற்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலையை வந்து ஸ்டவ்லையோ இல்லை அந்த விளக்குலையோ அந்த நெருப்பில் காமிச்சிட்டு அதோட புகையை வந்து அப்படியே வெளியில் செடிக்கு அந்த முன்னாடி இப்படி அப்படி ஊதி விட்டுடலாம், அவ்வளோதான். இல்லாட்டி வெளியில் செடியெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க கிச்சன் சிங்கில் அதோட அந்த புகை சாம்பலை வந்து நீங்கள் போட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்டுடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் நமக்கு இந்த 2025 சில விஷயங்கள் நமக்கு நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் பார்த்தீங்களா? அப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும், என்ன டேர்னிங் பாயிண்ட்டாக வேணும், உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தால் நல்லதோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைக்கி நீங்கள் எழுதி பாருங்கள். இப்போ பதிவு இப்போ தான் பார்த்தோமா, வீட்டில் பிரியாணி இலை இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க.
கோடு போட்டது போடாதது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பு கலர் பேனா மட்டும் வேண்டாம். ப்ளூ கலரில் பேனா ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேனாவை நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து அதுக்கு முன்னாடியே வேணால் 1 2லேருந்து ஒரு 11 முறை உங்களுக்கு என்ன மனசுக்குள்ளே வேணுமோ அந்த விஷ் வந்து ஒரே ஒரு விஷ் அந்த 11 முறை நம்ம எழுதணும், அவ்வளோதான். நம்ம அந்த 1 மணிலேருந்து 1:11 வரைக்கும் அந்த 11 விஷயம் நம்ம எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மனசில் அதே மாதிரி அப்படியே விஷுவலைஸ் பண்ணி அது நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த பேப்பரை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த பேப்பர் மெத்தட் மட்டும் எப்படின்னு கேட்டிங்கன்னா 11 நாட்களுக்கு அப்புறமேட்டு அதை வந்து நெருப்பில் காமிச்சு நம்ம பண்ணலாம். பிரியாணி இலையாக இருந்தால் உடனுக்குடனே நீங்கள் பண்ணலாம். இல்லை பேப்பராக இருந்தால் நம்ம 11 நாட்களுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம எரிக்கணும். இதை வந்து இப்போ எங்கே வைக்கணும்? எழுதி முடிச்சதுக்கப்புறம் சுவாமி ரூம்னா சுவாமி ரூம் வைக்கலாம், இல்லாட்டி உங்கள் ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி வைக்கலாம். இப்படி இன்றைக்கி நம்ம எழுத போகின்ற நம்முடைய இந்த ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேஜிக் தான் இது. ஏன்னா நம்ம நிறைய எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருப்போம், பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். ஆனால் ஜனவரி 1ஆம் தேதி நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக விஷயமானது கண்டிப்பாக நமக்கு இந்த யூனிவர்ஸ்க்கு கனெக்ட் ஆகி அந்த ஏஞ்சல் தேவதைகளோட துணையோட கண்டிப்பாக நம்ம எழுதக்கூடிய விஷயங்கள் நமக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு நீங்கள் என்னென்ன கனவுகள் காண்றீங்களோ அந்த எல்லா விஷயங்களுக்கும் கண்டிப்பாக நடக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனைகள் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.